இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. So மீண்டும் சொல்லிக்கிறேங்க, எல்லோருக்கும் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நியூ இயர் கிஃப்ட்டும் இருக்குங்க, எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாலு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தொம்போது அறநூற்றி பத்து இந்த மாதிரி தான் அடிச்சிருக்குங்க. இதுக்கு நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம போஸ்ட் போட்டிருக்கோம். சரிங்களா? அதை போய் பாருங்கள். சரிங்களா? வீடியோ போட முடியலைங்க, நம்ம போஸ்ட்டு தான் போடுறோம். சரிங்களா? இந்த போஸ்ட் வந்து ஓப்பன் போஸ்ட்டாகவுமே நம்ம கொடுக்குறோம். எத்தனை மணி கொடுக்குறோம் அப்படின்னா இப்போலாம் ரெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு கொடுத்துறோங்க. மூணு மணி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ அஞ்சு நிமிஷம் முன்னாடியே நம்ம கொடுத்துறோம். எல்லோரும் கொஞ்சம் போய் நம்மளுடைய போஸ்ட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ போட முடியாதுங்க. எம்சி guessing குரூப்பில் தான் நம்ம கொடுப்போம். சரிங்களா? அதை தான் எடுத்து இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து நம்ம போஸ்ட்டாக போடுறோம். அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. சரிங்களா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பல ட்ரிப் சொல்லிட்டோம், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான், சும்மா நம்ம ஏதோ நம்பர்லாம் எழுதி கொடுக்குறது இல்லைங்க. சரிங்களா? எடுக்கிறதுக்கு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆகுதுங்க. சரிங்களா? அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் எடுக்கிறோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது நீங்கள் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இது வரைக்கும் போன மாதத்துக்கு, அதாவது இந்த மாதத்துக்கு, சரிங்களா, டிசம்பர் மந்த்துக்கு ஏழு வின்னிங் கொடுத்துருக்கோம். டெய்லிங்க, மீண்டும் சொல்கிறேங்க, டெய்லியுமே நம்ம டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அது. டெய்லியுமே டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொன்ன மாதிரி நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி நம்பர் எடுக்க முடியும். இன்றைக்கி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம வீடியோவில் பின்னாடி அட்டாச் பண்ணி விட்றோங்க.
எடுத்து எல்லோருமே பயன்படுத்திக்கோங்க. நியூ இயருக்கு ஒரு ஆஃபர் நம்ம சொல்லியிருந்தோம், சரிங்களா? நியூ இயருக்கு வந்து நம்ம ஒரு கிஃப்ட்டு சொல்லியிருக்கோம். ஒரே ஒரு ஒரே ஒரு சிங்கிள் டிஜிட் நம்பரும் சொல்கிறோங்க. ப்ளஸ் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டுமே நம்ம ஷேர் பண்ணுறோம். எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அது நியூ இயர் கிஃப்ட்டாக வச்சுக்கோங்க. அது அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் ஆஃபராக நம்ம இந்த மாதத்துக்கு, அதாவது வர ஜனவரி மாதத்துக்கு நம்ம ஒரு கருத்து கேட்டிருந்தோம், சரிங்களா? மீண்டும் கூட நம்ம போடுறோங்க, நாளைக்கு போடுறோம். அந்த கருத்தில் உங்களுடைய ஓட்டை வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதாங்க, சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச அமௌண்ட் என்னத்தை நீங்கள் சொல்கிறீங்களோ அதான் எம்சி guessing குரூப்பில் வரும், சரிங்களா? அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? சிங்கிள் போர்ட் guessing போயிடலாம். ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒன்பது எட்டு நாலு ஒன்று, சரிங்களா? நம்ம எதுவும் குறித்து கொடுக்கல அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருந்தாலும் நம்ம குறித்து கொடுத்துறோம். பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஒன்பது ரெண்டு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஜீரோங்க. இந்த வரிசையாக இருக்குது அப்படின்ற கமெண்ட்லாம் வேண்டாம். நமக்கு என்ன வந்திருக்கோ, என்ன ஃபார்முலா வந்திருக்கோ அதை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதில் த்ரீ டி வின்னிங் கண்டிப்பாக ஷுவராக இருக்கும், சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்பருங்க, சரிங்களா? அதேமாதிரி பி போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரெண்டு நம்பர் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி எட்டாம் நம்பர் வரதுக்கான சி போர்டில் எட்டாம் நம்பர் வரதுக்கான மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா எட்டாம் நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க, சரிங்களா? தவறும் பட்சத்தில் ஒரு மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா அடுத்த ஆப்ஷன்ஸாக நம்ம இந்த நம்பர்ஸை யூஸ் பண்ணணும், சரிங்களா? எல்லாத்தையுமே நான் கொடுக்குறேன். மிஷின் நம்பர் வந்தப்பறம் இதில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு மீதி இருக்க நாலு நம்பர் பயன்படுத்துங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் சி போர்டுக்கு, சரிங்களா? ஸோ அதை வச்சு தான் நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம். அதாவது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஒரு போர்டில் இருக்கணும். இங்கே இருக்குது, ஏ போர்ட்லேயும் இருக்குது, ஏசி, சரிங்களா? ரெண்டில் கண்டிப்பாக ஒரு நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது. எட்டாம் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பேருங்க. கம்பல்சரியாக எல்லோரும் அதை பயன்படுத்துங்க. ரெண்டு மூணு இல்லை ரெண்டு மூணு மூணு ரெண்டு கம்பல்சரின்னு சொல்லிட்டாவே நீங்கள் திருப்பி போட்டுக்கணுங்க. நீங்கள் ரெண்டு மூணு தான் கொடுத்தீங்க, முப்பத்தி ரெண்டு அடிச்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணாதீங்க. அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு நம்பர் அப்படின்னு சொன்னாவே ஒரு த்ரீ டி நம்பர்னாவது பாக்ஸ், சரிங்களா? யாராலையும் அக்யூரேட்டாக தர முடியாதுங்க. guessing தான் தருவோம். அது பாக்ஸில் தான் நீங்கள் எடுத்து பயன்படுத்தணும், சரிங்களா? இப்போ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுன்னு வந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்தது வரலன்னு சொல்லக்கூடாது, அது பாக்ஸில் வரக்கூடிய நம்பர். அந்த மாதிரி ரொம்ப முக்கியம், கொஞ்சம் பயன்படுத்துங்கன்னு சொல்கிற நம்பரை திருப்பி வச்சு பயன்படுத்துங்க, சரிங்களா? இருபத்தெட்டு எண்பத்தி மூணு, சரிங்களா? இந்த பேர், சரிங்களா? நான் சொல்கிற பின்னாடி உங்களுக்கு இருபத்தஞ்சி இருபத்தேழு எண்பத்தி ரெண்டுங்க, சரிங்களா? பாருங்க, இங்கே கொடுத்துருக்கேன், மீண்டும் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரெண்டு இடத்துல நம்ம அதை எழுதியிருக்கோம், அதனால் கவனம் வேண்டும். அதை வந்து நீங்கள் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அது மேலே தொண்ணூற்றி எட்டு, ஏன்னா எட்டாம் நம்பர் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருந்தோம். அதனால தான் எட்டாம் நம்பர் வச்சு எல்லாமே சப்போர்ட்டில் கொடுத்துருக்கோம். நாற்பத்தி ஒன்பது எட்டு ஒன்பது. பாருங்க, மீண்டும் இதே தான் பண்ணுறோம். சரி, இது எட்டு ஏழாக மாற்றிக்கிறோங்க, சரிங்களா?
முப்பத்தி ஆறு எழுபது எண்பத்தி ஆறுங்க. எட்டாம் நம்பர் இல்லாத நம்பரே நம்ம கொடுக்கல, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இல்லாத நம்பர் இந்த பேர் தான். சரிங்களா? இந்த மூணு நாலு பேர் தான் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? கண்டிப்பாக அதில் இன்றைக்கி ஒரு த்ரீ டி வின்னிங் இருக்குது, எடுத்து பயன்படுத்துங்க. எல்லா போர்டுமே பாஸ் ஆகுங்க. சரிங்களா? அப்படி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தோம்னா உங்களுக்கு தெரியும், ஒன் மந்த்து நம்ம உன்னால் ஒன்றும் முடியல. இருந்தாலும் நம்ம ஏற்கனவே நம்ம guessing எடுத்து கொடுக்குறது ஒரு கஷ்டமான ஒரு ஒர்க்கு தான். சரிங்களா? அஞ்சு டு எட்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ உடம்பு முடியாத டைம்லேயும் நம்ம எடுத்து கொடுக்குறன்றப்ப அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாவது. சரிங்களா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். என்கரேஜ் பண்ணும்பொழுது நாங்கள் என்னென்னா இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் ஆகி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி, சரிங்களா, இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர் கொஞ்சம் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் எடுத்து கொடுப்போம். இப்போ எம்சி guessing குரூப்பில் அப்படி தான் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா, மிஸ்ஸிங் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா மாதமும் எம்சி guessing குரூப் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதமும் அஞ்சாம் தேதி ஓப்பன் பண்ணி அடுத்த மாதம் நாலாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. சரிங்களா? நாலாம் தேதி வரைக்கும் இருக்கும். இப்போது இந்த டிசம்பர் மந்தோடைய குரூப் முடியறதுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. சரிங்களா? திங்கக்கிழமையிலேருந்து வேறு குரூப் தான் வரும், ஜனவரி குரூப்பில் தான் வருங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஜ நாலாம் தேதி வரைக்கும் தான் வரும். ஜனவரி நாலு வரைக்கும் தான் டிசம்பர் மந்தோட குரூப் வரும், எம்சி guessing குரூப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜனவரியில் தான் வரும். ஜனவரி அஞ்சாம் தேதியிலேருந்து புது குரூப் வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தாங்க, கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா பல ட்ரிப்பு நம்ம சொல்லிட்டோம், நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ்ஸிங் நம்பரில் வந்துட்டா. சரிங்களா? அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா எம்சி guessing தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் தான் நம்ம சக்ஸஸ் ரேட்டை ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதனால் வந்து எம்சி guessing குரூப் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் நான் போகிற ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னாவே எட்டு மூணு தாங்க. சரிங்களா? என்னங்க இத்தனை நம்பர் இருக்குது வரிசையாக, அதெல்லாம் வேண்டாம். சரிங்களா? எட்டு மூணு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் நான் கொடுக்குற ஆல் போர்டு. சரிங்களா? சப்போர்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் தரேன். இந்த மூணு நம்பர் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே இருக்கணும். தவறும் பட்சத்தில் இதில் இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் இருக்கும். இந்த ஒன்பது இந்த நாலு. சரிங்களா? தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னா நான் இங்கே ஒன்று ரெண்டு ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசனை பல வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? மீண்டும் போய் கேட்டுக்காங்க. இல்லைனா மீண்டும் நான் சொல்கிறேன். நம்ம கொடுக்குற நம்பர் ஒரு வேளை மிஸ்ஸிங் நம்பரில் வந்துட்டால் ஃபஸ்ட் ஆப்ஷன்.
ஃபஸ்ட்டு ட்ரையல், சரிங்களா? ரெண்டாவது ட்ரையல் வந்துட்டா, சரிங்களா? நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ட்ரையல், ரெண்டாவது ட்ரையல், மூணாவது இதில் இது அமையும். அதை வந்து நம்ம வீடியோவில் நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருப்போம். மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம கொடுக்குற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரையலை தாண்டி மூணாவது ஆப்ஷனாக தான் நமக்கு வரப்போகுது, சரிங்களா? மிஷின் நம்பரோட சேர்த்தோன்னா மூணு ரிசல்ட்டு. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பேரை நம்ம கொடுத்துட்றோம், அதுக்கு சப்போர்ட் கொடுக்குறோம், அது கூட மிக்ஸ்டு நம்பரை நம்ம எடுத்து தரோம், சரிங்களா? என்ன வருதோ அதான் எடுத்து கொடுக்குறோம். அதுதான் த்ரீ டிலையும் அமைஞ்சிருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, சரிங்களா? இப்போ இப்போ A B C number three D numbers பார்த்தலாம். அப்புறம் த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு எட்நூற்றி இருபத்தி மூணு, சரிங்களா? பன்னெண்டு எட்நூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு முந்நூற்றி பன்னெண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ரெண்டு மூணு எட்டு இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு எட்டு இருக்குங்களா? ஸோ அந்த மாதிரி பேர் பாருங்கள், திரும்ப திரும்ப நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஆறு இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஜீரோ நூற்றி முப்பத்தாறு. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு பேருமே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் தான் ரிசல்ட்டு இருக்கணும். மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா இதில் தான் ரிசல்ட் இருக்கணும், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. முந்நூற்றி பன்னெண்டு சொல்லியிருந்தோம், முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, ஜீரோ நூற்றி முப்பத்தாறு, அறநூற்றி பதிமூணு அப்படி திருப்பி எழுதியிருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஐநூற்றி எழுபத்தி ரெண்டுங்க, சரிங்களா? அதுதான் திருப்பி இரநூத்தி எழுபத்தி நாலு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் இருக்க நம்பர் தான் எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். புதுசான நம்பர் இல்லைங்க, அந்த கொடுத்த நம்பரில் தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செட் ஆஃப் நம்பரில் ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நானூற்றி பத்தொம்போது, சரிங்களா? நானூற்றி பத்தொம்போது இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, மேலே நாலு ஒன்று பேர் கொடுக்கலிங்க, வேணுன்னா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஐநூற்றி ஒன்பது நூற்றி ஏழு நூற்றி அறுபத்தி ஒன்பது எட்நூற்றி பதினாறு, சரிங்களா? இந்த பேர் பூராமே நம்ம கொடுக்கல, பட் இது ரிசல்ட்டில் வரதான், அறுநூற்றி பத்தில் வர ரிசல்ட்டு தான். அதனால் இதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா அதை மேட்ச் பண்ணுங்கள், இந்த மாதிரி கொடுக்குறது. அதுதான் வந்து நம்ம திரும்ப திரும்ப வந்து வீடியோவை தெளிவாக கேட்க சொல்கிறோம், சரிங்களா? அடுத்த செட் ஆஃப் நம்பரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு எழுநூற்றி எட்டுங்க, சரிங்களா? எழுநூற்றி எட்டு நானூற்றி மூணு இரநூத்தி முப்பத்தஞ்சு, ரொம்ப மேலே ஏற்கனவே ரெண்டு மூணு பேர் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ஜீரோ நாற்பத்தி ஒன்றுங்க, சரிங்களா? நாலு ஒன்றை பற்றி மேலே பேசியிருந்தோம். நூற்றி எண்பத்தி நாலு மீண்டும் நாலு ஒன்று வருது. அதனால் இதை கொஞ்சம் எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? மிஷின் நம்பரில் வரலைன்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஆறு அஞ்சு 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 ஜீரோங்க. இந்த மாதிரி எழுதுறதெல்லாம் மிஷின் நம்பரில் வரலன்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஸோ நியூ இயர் கிஃப்ட் சொல்லியிருந்தோங்க. அது என்ன நம்பர்ன்றதை நம்ம எடுத்து எழுதலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம guessing பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இரநூத்தி முப்பத்தி அஞ்சுங்க.
ரொம்ப ரொம்ப முக்கியமான பேர். சரிங்களா? எது எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, இது வந்து நமக்கு ஒரு நியூ இயர். சரிங்களா? நியூ இயர் கிஃப்டாக பயன்படுத்திக்கோங்க. என்னோடய கெஸ்ஸிங்கில் அதிகப்படியான கணக்கில் இந்த நம்பர் வருது. எடுத்து கண்டிப்பாக, சாரி ஃப்ரெண்ட்ஸ், எட்நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி முப்பத்தஞ்சு அதிகப்படியான கணக்கில் வருது. எடுத்து பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.